என்னுடைய மாமா சென்றார், இது நேரம் வரைக்கும் காணவில்லை. சென்ற இடத்திலே என்ன ஆனது ஏதானது ஒன்றுமே தெரியாமல் அமர்ந்து கொண்டிருக்கின்றேன். தம்பி, மாமா போனார், இது நேரம் வரைக்கும் ஆளை காணோம்.
அண்ணா ஆமாண்ணா.
எங்க
அட யார் அவன் சனினியா? காலையில நான் முக்காடு போட்டு வரேன். சனினியா முக்காடு என்ன போட்டுன்னு வர?
ஓ எங்க அனுப்பிச்ச என்ன?
யாரா?
மாமா கூட மாமா கூட அனுப்பிச்சு
என்னுடைய மாமாவின் துணையாக
ஏய் ஏய்
மாமா போனாரு பேரு.
போனாரு.
எதிரில் யாரு வந்தது?
யார் வந்தது?
அந்த சின்ன பையன்.
ஆ
யாரு?
அந்த சின்ன பையன் தமிழ்நாடு கதை ஒரு அந்த பையன் வந்து வந்தான் பேரு.
நீலகண்ட. ஏய் ஏய்
மாமாவும் அவனும் அடிக்கிறாங்க பேரு.
அதுல என் மாமா சண்டை போட்டு ஜெயிச்சாரா?
உன் முகத்துல அந்த சிரிப்பு பாக்கணும் தான் நான் ஆசைப்படுறது முடியாது. அந்த இடத்த கருந்தூள் செந்தூள் பறந்தது.
ஆ
அண்ணா தூளு
அப்படியே மாமா கருந்தூள் செந்தூள்
நெருப்பு பறக்குது சண்டையில.
நெருப்பு நெருப்பு பறக்குது. மாமா ஓ என்ன பேரு?
சொன்னவன அந்த பையன் சொன்னவன அப்படியே ஓடிட்டு இருப்பானே என் மாமா பாத்தியா?
ஓ என்ன அம்மா பையன் அவன் என்ன பண்ணா?
என்ன பண்ணா?
கையில இருந்து பாரு கத்திய டமால மாமா கத்தி வெட்டி சாவாய்.
அண்ணா அண்ணா
தம்பி, நமக்கென இருந்தவர் அவர் ஒருவரே.
உண்மைதான்.
ஆகையால் அவரை பறிகொடுத்து விட்டார்.
ஏய் ஆமாண்ணா,
அந்த சின்ன பையன் கூட நம்ம போட சண்டைக்கு நம்முடைய மகன் இருக்கின்றார்.
போக கூடாது. ஏய் ஆமாம்.
அக்னி ஜெயித்தனை அனுப்பி அவனை சிரசை துண்டி
மாமா போனா போட்டோம்.
ஐயா பையா ஒழுங்கு மரியாதை வந்துரு.
ஏய் மாமா போனா போட்டோம்.
போனா போட்டோம்.
அடுத்து சின்ன பையன் அனுப்பு. ம் போய் சேட்டோம்.
என்னுடைய
ஏய் போய் சேர்ந்து சண்டையில செஞ்சுட்டு வரட்டான்.
சண்டைக்கு என்னுடைய மகன் வீரத்திலும் தீரத்திலும் புலி போல இருப்பான்.
உள்ள தொட்டு வக்கால போய் விடலாமா?
ஏய்
மகனே அக்னி ஜெயித்தா.
அஞ்சு
அப்பா
பார்த்தாயா என்னுடைய மகனை?
அப்பா
மகனே வா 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 மகனே, உனக்கு ஒரு வேலை காத்துக் கொண்டிருக்கிறது.
அப்பா
இப்ப கூட
உடனடியாக புறப்பட வேண்டும்.
புறப்பட வேண்டும்.
அந்த நீலகண்டனை கண்டந்துண்டமா வெட்டிட்டு வரணும்.
அப்பா நான் போய் வரேன். போய் ஒரே வெட்டு அவனுக்கா.
ஏய் இப்ப கூட ஒண்ணு தப்பு இல்லடா, இருடா கொஞ்சோண்டு யூரியா போட்டு அனுப்புங்க.
ஏய் என்னடா நீ?
ஏய்
அப்பா யாரா
முன்னாட்டிய அந்த நீலகண்டனை
சமரிலே பார் அவருடைய வீரத்தை.
அந்த நீலகண்ட அவன் கதையை நான் முடிக்கிறேன்.
அப்படியாட்டும்.
அதேதான் புறப்பட்டு வாடா.
நீ வேணா பாத்துக்கலாம்.
நீங்கள் உரைத்தவாறு அந்த வீரசிம்மனை அழைத்து விட்டேன். அடுத்து நான் என்ன செய்ய வேண்டும்?
நமக்கு கிடைத்த முதல் வெற்றி இதுதான்.
உண்மைதான்.
அது மட்டும் முடியாது.
ஏய்,
அவன் சிறியன் வருகின்றது. அதை பார்த்த ஐயா, ஒரு சிறுபிள்ளை ஒன்று ஓடி வருகின்றது பார்.
உண்மைதான். நான் யாரவன்?
ஐந்து வயதிலே அக்னியை வென்றதால் அக்னி ஜெயித்து என்று பெயர் வைத்தார்.
அடடே,
அந்த அக்னி ஜெயித்தை வென்றுவிட்டார்.
வென்று விட்டால் அப்படியே ஆகட்டும்.
அடுத்ததை நான் உரைக்கின்றேன், சீக்கிரமாக உரைத்து வா.
அடே மணியனே, யாரா நீ?
வடையனா?
மணியன்
டேய், என்னை பார்த்தால் தெரியவில்லை.
தெரியவில்லையே.
சிங்கத்துக்கு பிறந்தவன், வீர வன்னியனுக்கு பிறந்தவன். என்னுடைய பெயர்தான் நீலகண்டன்.
அப்படியா? நான் யார் தெரியுமா?
உண்மைதான். யார் நீ?
தெரியவில்லை. என்ன பார்த்தா தெரியவில்லையா?
யார் ராணி? யார் ராணி?
வாதாபியின் மகன் அக்னி சைந்தனா?
அடடே, அந்த அக்னியை வென்றதால் அக்னி ஜெயந்தி உனக்கு பெயர் வைத்தால்.
அக்னி சைந்தன்.
டேய், உன்னை நான் தேடிக்கொண்டு வருகின்றேன்.
ஏய், நானும் உன்னைதான் தேடிக்கொண்டு வருகிறேன்.
அப்படியா?
உண்மைதான், உன்னை கொல்வதற்காக.
எதற்காக? என்னை கொள்வதற்கு.
உண்மைதான்.
டேய், நான் யார்?
ஏய்,
என்னுடைய பலம் தெரியாமல் நீ விளையாடுகின்றாய்.
என்னுடைய பலம் உனக்கு தெரியாது.
அப்படியா?
ஆமாம், முடிந்தால் சமருக்கு வாடா வாடா.
உனக்கு எனக்கு சமர். அப்படியாகட்டும். டேய், நீயோ என்னை வெல்பவன். என் தெரியாமலே உணர்வாயடா. நீயோ என்னை வெல்பவன்,
நான் தானடா.
நீயோ என்னை வெல்பவன். என் தெரியாமலே உணர்கிறாயடா. நீயோ என்னை வெல்பவன். அண்ணன் திரண்டு வந்தால விடுவன் அரக்கனை உன்னை கொன்றிடுவேனா. அண்ணன் திரண்டு வந்தால விடுவன் அரக்கனை உன்னை கொன்றிடுவேனா. பாடடா உன்னை பந்து போல் ஆட்டுவேன். பாடடா உன்னை பந்து போல் ஆட்டுவேன். நீயோ என்னை வெல்பவன். வாடா பார்க்கலாம்.
அடே மணியே, உன்னை நான் சமருக்கா?
டேய், உண்மைதான்.
அடே மணியே, எட்டி உதைக்கிறேன் பார், உன்னை எட்டி உதைக்கிறேன் பார்,
ஆ ஆ பார்க்கலாம்டா. யார் யாரு எட்டி ஓடிக்கிறாங்கன்னு வாடா
எட்டி உதைக்கிறேன் பார், இவனை எட்டி உதைக்கிறேன் பார்.
பார்க்கலாம்.
வாடா, உன்னை வந்து போல் ஆட்டுவேன்.
என்னை
உண்மைதான். வாடா, உன்னை வந்து போல் ஆட்டுவேன். ஏய், வாடா. அப்பா,
அந்த அக்னி தேசியம் அழித்து விட்டேன். அன்னையிடம் சொல்ல வேண்டும். அன்னையே,
அண்ணா, அண்ணா, நம் மகன் உண்மைதான், நமக்கே வெற்றி.
தம்பி, நம்முடைய மகன் சென்றான், நிச்சயமாக வென்று விட்டு வந்திருப்பான்.
நமக்கு
இந்த எப்படா போய் வந்தாலே
சொல்லவே இல்லை பாயோ. அப்படியே கொஞ்சம் யூரியா போட்டு அனுப்புனால கேட்டியடா தேடியா பையா.
ஏய், என்ன நடந்தது ஒப்பா ஏசியா?
ஆச்சு?
ஓ புள்ள போட்டா
ஏய், ஒன்றுமே புரியவில்லை
ஐ, ஆமா.
செத்து போட்டாடா, செத்து போட்டா.
அடடடடட.
அவர் யாரு நான் சேத்துப்பட்டுக்கு போனாரு?
ஐயோ செத்துட்டான்
அப்படின்னு
போட்டா.
ஏய், நிச்சயமாவா? தம்பி, மாமாவையும் கொன்று விட்டார்கள், நம்முடைய மகனையும் கொன்று விட்டார்கள்.
அண்ணா, உண்மைதான். ஆமாடா,
தற்போது இருப்பது நீ.
உண்மைதான்.
நீ சென்று அவனை வென்று நம்முடைய படைகள் அத்தனையுமே இருக்கும்படி
ஏய் ஏய், அப்படியா?
நீ வேணாம் போலாம், பக்கத்திலே போய் ஏத்தி வச்சிடறான்.
செய்ய வேண்டும். புறப்பட்டு வா.
எதுக்குடா
அவனுக்கு அவனுக்கு வன்னியன்.
மகனே, தம்பி, உடனடியாக புறப்பட்டு வாடா.
அண்ணா? அப்படியாக புறப்பாடு போலாம்.
அண்ணே, நீலகண்டன் சென்றான், இருக்கும் படைகள் அனைத்துமே அழித்து விட்டான் அல்லவா?
ஐயா, உண்மைதான்.
இருந்தாலும் தற்போது ஏதோ ஒரு அரக்க உருவமாகப்பட்டது வருகிறது. அது யார்?
யார் தெரியுமா?
அம்மா,
வாதாபியின் தம்பி எனதாபி.
எனதாபி.
உண்மைதான்.
அவனை அழிக்க வேண்டும் என்றால் நம்முடைய படையிலிருந்து யார் செல்ல வேண்டும்?
நீ இருக்கின்றாயே, உன்னை விட வீரன் யார்?
அப்படியா? ஆஹா அன்னையே, ஏய், ஆகட்டும் தாயே, தற்போது சென்று அவர்கள் இருவருமே கொன்று விட்டு வருகின்றேன்.
ஆகையால் அவனை அழிக்க வேண்டும் என்றால் எப்பொழுது நீதான் சமருக்கு செல்ல வேண்டும். ஆகட்டும்.
புறப்படுகின்றேன் தாயே. ஏய் எனதாபி, இதை பார்த்தாயா?
யாரடா நீ?
உன்னுடைய அண்ணனுக்கும் உனக்கும் எத்தனையோ முறை அறிவுரைகளை எடுத்து உரைத்து விட்டோம். தேவர்களுக்கு இன்னலை கொடுக்காமல் நல்ல முறையிலே சென்று விட்டால் இன்னும் சில காலங்கள் இந்த பூமியிலே நீங்கள் உயிரோடு வாழ்ந்திருக்கலாம். எப்பொழுது எங்களுடைய தூதை ஏற்றுக்கொள்ளாமல் சமருக்கு தயார் என்று உரைத்தீர்களோ அப்பொழுதே உங்களுக்கெல்லாம் கெடுதியான நேரம் ஆரம்பித்து விட்டது. இப்போது என்னோட சமர் செய்ய வேண்டும் என்று வந்திருக்கின்றாய் அல்லவா? வாடா, நீயா நானா என்று பார்க்கலாம்.
உண்மைதான். வாழ பார்க்கலாம். அட யாரடா திருவிழானி? யாரடா திருவிழா இங்கு எதற்கு வந்தாய்?
யாரடா திருவனேரி, யாரடா திருவனேரி, ஏன் இங்கு நீ வந்தாய்?
பாரடா உந்தலை, பாரடா உந்தலை பந்து போல் மாட்டுவே.
பாரடா
அட வாடா வாடா, சும்மா விளையாடி பார்க்கலாம். வந்த மாதிரி இருந்தால் மோதிய பார்க்கலாம். வாடா பார்க்கலாம். அட வாடா, அட வாடா, அட வாடா, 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 சும்மா விளையாடி பார்க்கலாம். வந்த மாதிரி இருந்தால் மோதிய பார்க்கலாம். யாரோ வார்த்தை என்னிடம் பேசாதே, யாரோ என்னிடம் பேசாதே, மாடா உன்னை கண்டு போய் வாட்டுவேன்.
ஏய் எனதாபி, அட விடுவடா இந்த பயலை,
விடுமனாகிற
வாடி வளைந்தான் தேடி உடைத்தேன்.
ஓடி மனிதனத்தை
வாடா. வாதாபி எனதாபி இருவருமாக ஒற்றுமாக இருந்தார்கள். இப்போ இளையவன் இறந்து விட்டான் என்றால் அந்த வாதாபியை அழிப்பது மிகவும் எளிமை. தற்போது புறப்பட்டு பார்க்கின்றேன், அந்த வாதாபியை சந்திக்கின்றேன்.
யாராவா
கொடிகாரு கொடிகாரு, நான் என்னடா பண்றது?
நீ வந்தாலே
எல்லாருமே
எல்லாருமே அப்படிதான்.
கொடிகாரு, நான் தாம்பளை வைக்கிறதெல்லாம் கரெக்டா பழிச்சு போகுது.
என்னப்பா நீ தாம்பளை வைக்கலடா, எத்த ஒண்ணு காலத்துல வாய வச்சுக்கிற எல்லாத்துலயும்.
நான் என்ன
ஏய் என்ன பண்ண?
நீ வாய வச்ச நேரம் மொத்த பேரையும் வாய வைக்க மாட்டேன் உங்களுக்கு.
ஏய் என்னாச்சு?
தம்பி.
ஏய் தம்பி சொல்ற சம்மர் என்னாச்சு?
செத்து போட்டான்.
என்னடா மொத்த பேரும் சேர்த்து பண்ணிட்டு போய் சேர்த்துட்டேன்.
பக்கத்துல ஏத்து போய் குயில தள்ளிட்டேன்.
ஏய் ஏய் ஏய், என்னுடைய படைகள் அத்தனையுமே அடித்து விட்டான். மீதம் இருப்பது நான் மட்டுமே. நானே அவனிடத்தில் நேரடியாக சென்று அவனை அடியோதனமாக அடித்து அவனுடைய சிரசை துண்டித்து நானே வெற்றி காண்கின்றேன். அடே வீரமணியா, வரண்டா.
அன்னையே, நமக்காக சமருக்கு ஓடி வந்தவர்கள் அனைவருமே அழித்து விட்டோம். அது வார்த்தையினார் ரத்னாபுரி கோட்டை. இது நேரம் வரைக்கும் ரத்னாபுரி கோட்டையை அடைபட்டுக் கொண்டிருக்கின்றான் அந்த வாதாபி. அவன் இதுவரைக்கும் ஒவ்வொரு ஆட்களாக தன்னுடைய படையில் இருந்த ஆட்களை சமருக்கு அனுப்பி வைத்தான். அனைவரையுமே நாம் கொன்று குவித்து விட்டோம். இறுதியாக இருப்பவன் அந்த வாதாபி ஒருவனே இன்னும் ரத்னாபுரி கோட்டையிலே இருக்கின்றான். அவன் வரும் வரைக்கும் நாம் காத்திருக்க வேண்டுமா அல்லது அந்த நாட்டிற்குள் நுழைந்து அவனை கொல்ல வேண்டுமா?
இப்பொழுதே நீ அந்த நாட்டிற்கு சமருக்காக செல்கின்றாய்.
அப்படியா?
அப்படி சமருக்கு செல்லும் பொழுது உன்னுடைய மனைவி இருக்கின்ற லாவண்யா சரவணி, அவளை பார்த்துவிட்டு ஆறுதலாக ஒரு வார்த்தை குறிவிட்டு செல்.
செல்லும் பொழுது ஏ பார்த்து விட்டு ஏ ஆகட்டும் தாயி. கண்ணு லாவண்யா சாரவல்லி, இதை வார்த்தையா அன்னையின் வார்த்தை ஏற்று ரத்னாபுரி கோட்டை ஆளக்கூடிய வாதாபியை சமர் செய்து அவனை மடிக்க வேண்டும் என்று இந்த ஏழு கடலையும் தாண்டி நான் செல்லப் போகின்றேன்.
ஆமா,
ஆகையால் உன் நிலத்தில் ஒரு வார்த்தை உரைத்து விட்டு செல்ல வேண்டும் என்பதற்காக அழைப்பு கொடுத்தேன்.
சமருக்கு செல்கின்றாயா?
உண்மைதான்.
அம்மா, என்னுடைய கணவனை நான் எப்பொழுதுமே பிரிந்ததில்லை அம்மா. என்னுடைய கணவன் சமருக்கு செல்கின்றாரா?
கவலை கொள்ள வேண்டாம். இப்பொழுது நாங்கள் சமருக்காக அந்த நாட்டிற்கு செல்ல போகின்றோம். உன்னுடைய கணவருக்கு ஏதாவது ஒரு நடந்துவிடுமோ என்ற பயத்தில் இருக்கின்ற அவ்வளவுதானே.
உண்மைதான் அம்மா.
கவலை வேண்டாம். இதை பார்த்தையா, என்னுடைய கரத்திலே இருக்கின்றது வாடா மாலை. இந்த வாடா மாலை இது ஒருவேளை வாடிவிட்டால் அங்கே சமரிலே எங்களுக்கு ஏதாவது தோல்வி என்று நினைத்துக்கொள். இது வாடாமல் அப்படியே இருந்தால் வெற்றியோடு வருவோம் என்று மனதில் நினைத்துக்கொள்.
அப்படியே ஆகட்டும் அம்மா.
உனக்கு அப்படியும் சந்தேகமாக இருந்தால் பார்த்தையா, அணையா விளக்கு.
இருந்தால்
அம்மா தாயே, அணையா விள விளக்கு கொடுப்பது மட்டுமல்லாமல் என் உடன் பிறந்தது முப்பத்தி இரண்டு விருதுகளோடு வேட்டை நாய் பிறந்ததல்லவா? அந்த வேட்டை நாயையும் நம்மோடு அழைத்துக் கொண்டு செல்கின்றோம். அந்த வேட்டை நாயாகப்பட்டது நாங்கள் வராமல் அது மட்டும் தனித்து நம்முடைய இந்த ருத்ராபுரி பட்டணத்திற்கு வந்து விட்டதென்றால் அதை வைத்து ஒருவேளை நம்முடைய கணவருக்கும் அன்னைக்கும் எதுவாகிலும் ஆபத்து நேர்ந்திருக்கும் அப்படி என்று உன்னுடைய மனதிலே ஒரு எண்ணத்தை நீ யூகித்துக் கொள்ளலாம். இவையெல்லாம் மீறிய பிறகுதான் அணையா விளக்கை தற்போது அன்னை உன்னுடைய கரத்திலே கொடுத்து விட்டு செல்கின்றார்கள். அணையாத விளக்கென்றால் எங்களுக்கு எப்பேற்பட்ட இன்னல்கள் நேர்கின்ற வரைக்கும் அந்த விளக்காகப்பட்டது எப்பேற்பட்ட சுழலான காற்றை அடித்தாலும் அந்த விளக்காகப்பட்டது அணையாமலே ஜோதியாக பிரகாசித்துக் கொண்டே இருக்குமாம். ஆகையால் தான் அதற்கு பெயர் அணையா விளக்கு. அப்பேற்பட்ட அணையா விளக்கை தங்களிடத்திலே கொடுத்து விட்டு செல்கின்றோம். ஒருவேளை இந்த விளக்கு அணைந்து விட்டால் எங்களுக்கு ஆபத்து என்று நீ நினைத்துக் கொள்ளலாம்.
அணைந்து அப்படியா?
உனக்கு அப்படியும் சந்தேகமாக இருந்தால் மூன்றாவதாக வார்த்தையா வேட்டநாய் எங்கே?
இருந்தால்
இந்த வேட்டை நாயை எங்களுடன் அழைத்து செல்கின்றோம். சமரிலே தோல்வி கண்டுவிட்டால் எங்களுக்கு முன்பதாக இந்த நாய் வந்தால் எங்களுக்கு சமரிலே தோல்வி என்று நினைத்துக்கொள். நாங்கள் சென்று வரலாமா?
அப்படியா விட்டோம் அம்மா.
வீரமணியா
புறப்படமணி அன்னையே, இதை பார்த்தீர்களா? மனைவி இடத்திலே விடைபெற்று விட்டோம். வேட்டை நாயை அழைத்துக் கொண்டு தற்போது புறப்பட வேண்டும் ரத்னாபுரி கோட்டை. புறப்படுங்கள், அந்த வாதாபி சந்திக்கின்றேன்.
ஆகட்டுமே.
அடே வாதாபி, ஏய் வாதாபி,
ஏய், அடடேடேடே, நீதான் சாம்பலில் பிறந்தவனா?
நீதான் வாதாபி என்பவனா?
உண்மை.
சபாஷ்.
ஏய்
இது நேரம் வரைக்கும் அன்னையின் கட்டளைக்காக நான் காத்திருந்தேன். எப்பொழுது அந்த வாதாபி என்று சொல்லக்கூடிய தலை சிறந்த அரக்கனை சந்திப்பேன், அவனை அடியோடு அழித்த பிறகு அன்னை இடத்தில் சென்று உரைக்க வேண்டும் என்று இந்த ரத்னாபுரி கோட்டை வரைக்கும் முன்னை நாடி வந்திருக்கின்றேன். இதவார் இறுதியாக நான் உரைக்கின்றேன், செய்தது தவறென்று எங்களுடைய பாதத்தை விழுந்து விட்டால் இன்னும் சில காலங்கள் இந்த மண்ணுலகத்திலே நல்ல முறையோடு நீ வாழ்ந்து விட்டு பிறகு இறக்கலாம். முடிவென்ன?
ஏய், எப்பொழுது என்னைய எதிர்த்து பேசி என்னுடைய படைகள் அத்தனையுமே கொன்றாயோ உன்னை விடமாட்டேன்.
அப்படியா?
முடிந்தால் வாடா சமரைக்கு பார்க்கலாம்.
ஆகட்டும். ஆட்சி பாரடா உன்னை பங்கவர்களை வைத்து
அப்படியாகட்டும். அட பாடடா,
பார்க்கலாம்.
அட வாடா வாடா, சும்மா விளையாடி பார்க்கலாம். அட வாடா, அட வாடா வாடா அட வாடா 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 வாடா, சும்மா விளையாடி பார்க்கலாம். மொத்தம் வாங்கி பார்க்கலாம். அடே வண்டியா, பாரு என்னை போன்ற வீரர்கள்.
ஏய் வாதாபி, கேவலம் வீரத்துக்கு அடையாளமாக திகழக்கூடிய அசுரகளை வேந்தன் தற்போது சமர் செய்கின்ற சமயத்திலே தன்னுடைய கரத்தில் இருக்கக்கூடிய ஆயுதத்தை கூட ஏந்தி பிடிக்க வலுவில்லாமல் சமர் செய்கின்ற சமயத்தை ஆயுதத்தை இழந்து நிராயுதபாணியாக நின்று என்னோடு சமர் செய்வதற்கு பயந்து கொண்டு உயிருக்காக பயந்து தோல்வி அடைந்து புறமுதுகிட்டு ஓடுகின்றான். அடே வாதாபி, பின்தொடர்ந்து ஓடி வந்து உன்னை நான் கொல்லலாம். ஆனால் அப்படி செய்தால் எனக்கு அது அவமானம். இன்று நிராயுதபாணியாக நீ செல்கின்றாய். வருகின்றேன். இன்று தவிர்த்து நாளை உன்னை சந்திக்கின்றேன்.